ஓம் ஸ்ரீ சாய்ராம். தீர்க்க முடியாத ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பரில் அதை எழுதிக்கோங்க. வீட்டில் வந்து உள்ளே வந்து இதை வந்து மார்னிங்கோ ஈவினிங்கோ நீங்கள் பண்ணலாம். வீட்டில் வந்து உள்ள விளக்கேற்றுறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து 2 கிராம்பு போடுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் வந்து விளக்கேற்றணும். அது ஈவினிங் விளக்கேற்றுவீங்க இல்லையா, அதில் வந்து கருப்பு இது இருக்கு இல்லையா, இப்போ கடுகு, அதை வந்து கொஞ்சம் போட்டுட்டு விளக்கேற்றுங்க. அந்த எழுதி வச்சிருக்கீங்கல்ல உங்களுடைய கோரிக்கை என்ன பிரச்சனைன்னு, அதையும் ஒரு தேன் பாட்டில் வாங்கிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். என்ன அம்மாவா சகோதரியை நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எங்கே போனாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை, என்ன செய்யறதுன்னே தெரியல, எந்த டைரக்ஷனுக்கு ஓடுறதுன்னே தெரியல, ஏதாவது தவறான முடிவு எடுத்துருவோமோன்னு ஒரு பயமும் உள்ளூர இருக்கு. இப்படி எல்லாம் வந்து உங்க மனசுல தோணிச்சுன்னா ஃபர்ஸ்ட் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்குன்னு பிரபஞ்ச சக்தி வந்து நிறைய நமக்கு வந்து இதை கொடுத்துருக்கு. அதாவது வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ், அதாவது தேவதைகள் நம்பர், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ஈஸியா பண்ணி நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சுன்னு நம்ம பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணுமே கிடையாது. தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஒருவேளை ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்து இருக்கு, நிறைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எல்லாமும் இருக்கு. அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எது உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. இங்க நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சாய்ராம். அதாவது வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம வாழ்ந்து காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும், கடனெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்கணும், நல்லா வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்து காமிக்கணும். ஒரே வெறியா இருக்கீங்களா? அப்போ என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஒரு வசிய பவுடர் கொடுக்குறேன், இதை யூஸ் பண்ணுங்க. இது பல வசிய மந்திரங்கள், இன்னும் வந்து காயத்ரி தேவி மந்திரமும் குபேரலட்சுமி மந்திரமும் எல்லாமே சொல்லி ஜபம் பண்ணது, லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணது, animal spirit number, angel number எல்லாம் போட்டு, சுவிட்ச் வேர்டு எல்லாம் போட்டு நீங்கள் இது பண்ணி கொடுத்துருக்கிறது, பவர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறது. இது உங்கள் குடும்பத்தார் ஒரு வசிய பவுடர் வாங்கிட்டா போதும், உங்கள் குடும்பத்தோட அத்தனைக்கும் யூஸ் ஆகும். பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். உங்களுடைய இதெல்லாம் வந்து பிளாக் ஆன இதெல்லாம் வந்து திறந்துடும், திருஷ்டி தடங்கள் எல்லாமே நீங்கிடும், நோய் நொடி இல்லாத இருக்கும், பணம் உங்ககிட்ட தங்கும். இதை கொஞ்சம் எடுத்து இங்கே நெத்தியில சென்டர்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில கொஞ்சம் தேய்ச்சிட்டு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு உங்க கோரிக்கையை சொல்லிட்டு போனீங்கன்னா போதும், வாழ்க்கையில எல்லாமே மாறும். உங்களுக்கு மந்திரங்கள் எல்லாமே நான் கற்றுக் கொடுப்பேன். எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. குடும்பத்தார் அனைவரையும் அனுப்புங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel, Facebook, Instagram.